போலே இன்றைய காணொளியில் ஒரு அட்டைவிடல் சிகிச்சை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அட்டைவிடல் சிகிச்சை வந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் ஒரு அறுவை சிகிச்சையில் ஒரு விதமான சிகிச்சை தான் இந்த அட்டைவிடல் சிகிச்சை. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இதில் வந்து அட்டை விடுதல் கூடுதலாக வந்து நாளப்புடைப்புகள் மற்றும் வெரிகோஸ் வெயின் என்று ஆங்கில மருத்துவத்தில் சொல்லுவார்கள். அத்துடன் வந்து ஃபைல்ஸ் மூலம் மற்றும் நாட்படாத புண்கள் மற்ற உள்ளுக்க வந்து நரம்புகளில் வந்து ஏற்படுற பிறழ்வுகள், அதாவது வந்து குத்துளைவுகள், நரம்புகளில் வந்து ஏற்படுற தடைகள் என்பன, இரத்தோட்ட தடை என்பவற்றை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு இந்த அட்டைவிடல் சிகிச்சை மேற்கொள்ளப்படுது. இப்போ வந்து அட்டைவிடல் சிகிச்சை மேற்கொள்ள போகிறோம். இங்கே வந்து அட்டையை வந்து தனித்தனியாக ஒவ்வொரு பொட்டில் விட்டுருக்கோம். இது புது அட்டை. இந்த அட்டையை கொண்டு இந்த இதில் வந்து இந்த பாதிக்கப்பட்ட இந்த கால் இந்த இதில் வந்து நரம்புல வந்து நோக்கல் இந்த குதிக்காலில் வந்து இவருக்கு வலி வேதனை காணப்படுது. அப்போ இந்த இடத்துல வந்து அட்டையை விட போகிறோம். அந்த அட்டை பாருங்க. இந்த அட்டை விடல் சிகிச்சையில் வந்து நாங்கள் மேற்கொள்கிற அட்டை வைத்தியத்தில் பயன்படுத்தப்படுற அட்டை தான் இது. இந்த அட்டையை மருத்துவ அட்டை. இது வந்து கிரிடினா மெடிசினாலிஸ்ன்னு சொல்கிறது. இதில் வந்து மூன்று விதமான அட்டை இருக்குது. ஆனால் மெடிசினாலிஸ் அட்டை தான் நல்லம். என்ன சிலர் வந்து வேசாலிஸ் மற்ற கிரிடினாலிஸ் எல்லாம் அட்டை இருக்குது. அந்த அட்டை விடக்கூடாது. அது வந்து நல்ல அட்டை, தீய அட்டை. இது நல்ல அட்டை. தீய அட்டை என்ன செய்யும்னா எக்ஸிமா சொரியல் அதுகள் வந்துடும். மற்றது ரத்தத்தை, அது நல்ல ரத்தத்தையும் குடிக்கும். இது வந்து கெட்ட ரத்த, அசுத்த ரத்தத்தை வெளியேற்றுறது இந்த அட்டை. இப்போ வந்து நாங்கள் அட்டை விடல் சிகிச்சையை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ அட்டை விடல் சிகிச்சையில் வந்து பிறகு அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து நாங்கள் அட்டையை எப்போ விட்டுருக்கிறோம். இதில் வந்து அட்டை, அதாவது வந்து பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து ரத்தம் நாளங்கள் பாதிக்கப்பட்டு இதில் வந்து ரத்தம் வந்து உறைஞ்ச நிலையில் காணப்படும். அந்த நிலையில் வந்து அட்டையை விட்டுவதன் மூலம் அட்டை வந்து தனது மூன்று பற்களால் துளைச்சு உள்ளுக்கு தன்ற உமிழ்நீரை செலுத்தி அந்த உறைஞ்ச ரத்தத்தை வந்து வெளியில் அகற்றுது. இதன் மூலம் வந்து இரத்தோட்டம் கூடிய அளவு காலுக்கு வரப்பட்டு வலி வேதனை வந்து குறைக்கப்படும். இது வந்து நாட்பட்ட புண்ணுகள், varicose வெயின் போன்ற நேரங்களில் நாளப்புடைப்புகளுக்கு வந்து தொடர்ச்சியாக அட்டை விடணும். இந்த அட்டைவிடல் சிகிச்சை மூலம் நிரந்தரமான ஒரு சிகிச்சை முறை. அதாவது வந்து நீங்கள் இப்போ அறுவை சிகிச்சை வந்து ஆயுர்வேதத்தில் வந்து அட்டைவிடல் சிகிச்சை மேற்கொள்கிறோம். இதே வந்து வெஸ்டர்னில் வந்து அறுவை சிகிச்சை வந்து இதை வந்து லேசர் சிகிச்சை மூலம் வந்து அகற்றினோம். அதே நாங்கள் பாதிப்பில்லாமல் ஒரு அட்டையை விட்டு சுகப்படுத்துகிறோம். இந்த அட்டை விடல் சிகிச்சையில் வந்து பாதிப்புகள், அதாவது வந்து ஒரு ஆளுக்கு அட்டை விடுவதால் வந்து பாதிப்புகள், பக்க விளைவுகள் இயன்றளவு குறைவு. அப்படி ஒருவருக்கு வந்து அட்டை விடல் சிகிச்சையில் பாதிப்பு ஏற்படும் என்றால் கடி, ஒரு அந்த அட்டைன்ற உமிழ்நீரால் ஒரு கடி, ஒரு விதமான கடி மட்டுமே ஏற்படும். மற்றும் ஏனைய பாதிப்புகள் இயன்ற அளவு குறைவு. ஆனால் அட்டை விடல் சிகிச்சையை வந்து கூடுதலாக வந்து எல்லாரும் பயப்படுகிறார்கள். ஏனென்றால் அட்டை விடுவதா, இது எங்களுக்கு பயமாக இருக்கிறது, நாங்கள் இதை விடாமல் வேறு சிகிச்சை செய்யும் கொண்டு கேட்கிறார்கள். ஆனால் இந்த அட்டை விடல் சிகிச்சை மிகவும் ஒரு நல்ல சிகிச்சை, பாதிப்புகளும் மிகவும் குறைவு. அதோடு வந்து இந்த சிகிச்சை மூலம் பூரணமாக நாளப்புடைப்புகள் மூலம் மற்றும் மாற்ற முடியாத புண்கள், அதாவது சலரோக நோயாளிகளுக்கு வந்து மாற்ற முடியாத புண்கள் வரும், அந்த மாற்ற முடியாத புண்களை கூட குணப்படுத்தலாம்.